இப்போ இந்த ட்ராயிங்க்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா, ink, பிளாக் ink நான் எடுத்திருக்கேன், வாட்டர் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு பட்ஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ பட்ஸில் வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து வாட்டரை டிப் பண்ணிக்கலாம், இன்னொரு பக்கம் வந்து பிளாக் ink வந்து நான் டிப் பண்ணிக்கிட்டேன். நான் இங்கே வந்து பேப்பர் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம ட்ராயிங்க்கு இது போதும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரீ நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். பேசிக்காக வந்து இப்படி நம்ம ட்ரீக்கு லைன் போடுவோம். போட்டதுக்கப்புறமா இப்போ இந்த பக்கம் டேர்ன் பண்ணிவிட்டு நான் இப்போ வாட்டர் டிப் பண்ணியிருக்கோமா, ஸோ இதை வந்து இது பக்கத்தில் இன்னொரு லைன் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ வந்து இங்கே இந்த மாதிரி கொஞ்சம் லைன் போட்டுட்டு அதுக்கு நியர்பையாக நம்ம இன்னொரு பக்கத்தை திருப்பி இந்த மாதிரி போட்டோம்னாவே அந்த ஷேடிங் இதெல்லாம் வந்து இதாயிரும் ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம டாட் டாட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அங்கங்கே நம்ம நல்லா வந்து டார்க்காக வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் அகெயின் இதை டிப் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி நம்ம வந்து மீதி பிளேஸ்க்கெல்லாம் நம்ம வந்து இதை கொடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பிளேஸ்க்கெல்லாம் நம்ம வந்து அகெயின் நல்லா பிளாக் இதை கொடுத்துக்கலாம். கொஞ்சம் லேயர் வந்து பேக் சைடும் கொஞ்சம் லேயர் வந்து இந்த பிளாக்கும் நல்லா நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரைஞ்சிக்கிறேன். பேக் சைடு வாட்டர் அந்த பக்கம் திருப்பி நான் வரைஞ்சிருக்கேன். நெக்ஸ்ட் இங்கே வந்து கொஞ்சம் இந்த புல்தரை இருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து ஃபர்ஸ்ட்டு லைட்டாக இந்த மாதிரி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம வந்து இந்த டார்க் இதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துட்டு மறுபடியும் லைட் கலர் யூஸ் பண்ணி லைட்டாக அது மேலே இது பண்ணோம்னா மர்ஜ் ஆயிரும் அந்த பிளேஸ். ஸோ அதுக்கப்புறமா இங்கே வாட்டர் இருக்க மாதிரி, வாட்டர் இருக்க மாதிரி நான் கொடுக்குறேன். ஸோ லைட்டாக நம்ம அந்த பிளாக் இதில் வந்து லைன் கொடுத்துட்டு இந்த வாட்டர் இது சைடு திருப்பி இங்கே வந்து லைட் ஷேடாக இப்படி லைன்ஸ் லைன்ஸாக எடுத்து விட்டுக்கலாம். அப்புறம் இங்கே செடியெல்லாம் இருக்க மாதிரி நம்ம கொடுக்கணும்னா இந்த மாதிரி டாட்டட் வச்சோம்னாவே நமக்கு அந்த செடியெல்லாம் இருக்க மாதிரி எஃபெக்ட் வந்துடும். நெக்ஸ்ட் இதுக்கு பேக் சைடு வந்து ஒரு மவுண்டன் இருக்க மாதிரி நான் வந்து ட்ரா பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் இந்த வாட்டர் இருக்க சைடு வந்து நான் லைட்டாக அந்த மாதிரி ஷேட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் இது பேக் சைடு வந்து கொஞ்சம் நம்ம இன்னும் டார்க்காக இருக்க மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே கைஸ், நான் வந்து அகைன் டிப் பண்ணவே இல்லை, அந்த ஒரு இதை யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கேன். அங்கங்கே வந்து நம்ம வந்து கொஞ்சம் இந்த மாதிரி செடி இருக்க மாதிரி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே வந்து லைட்டாக சன் தெரியிற மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நான் லைட்டாக கொடுத்துட்டு இப்போ இந்த வாட்டர் இருக்குது இதை யூஸ் பண்ணி அகெயின் இதில் வந்து நம்ம லேயர் நீங்கள் வேணும்னா வாட்டர் தொட்டுக்கணும் தொட்டுக்கலாம். நான் லைட்டாக இன்னும் கொஞ்சம் டிப் பண்ணிக்கிறேன். நம்ம இதிலே பேர்ட் வேணுன்னா கூட வரைஞ்சிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்து தான் வரையணும்.
Okay guys, finish. Thank you.